Hello friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பாருங்க கொஞ்சம் அறுவடை அறுவடைகள் இருக்குது. தொடர்ந்து அறுவடை பார்க்கலாம். கத்திரிக்காய் வந்து இப்போ நல்லா சூப்பராகவே வந்து காய்க்க ஆரம்பிச்சிருக்குது. முடி பாருங்கள், வெண்டைக்காவும் கொஞ்சம் இருக்குது, அதையும் நம்ம பறிச்சுக்கலாம். ரோஸ் பார்த்துருப்பீங்க, ரெட் கலர் ரோஸு. அது வந்து போத்தீஸில் வந்து ட்ரெஸ் வாங்கும்போது கொடுத்தாங்க. அது நல்லா இப்போ தழைஞ்சி வருது பாருங்கள். நம்மக்கிட்ட வந்து சிகப்பு வெண்டை, பச்சை வெண்டை, ரொம்ப செடி இல்லை. நம்ம வெண்டை செடியெல்லாம் எடுத்துட்டோம். இப்போ ஒரு மூணு செடி தான் இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம விதை போட்டு நம்ம வந்து உருவாக்கிக்கலாம். அப்புறம் பாருங்கள், கத்திரிக்காய் பாருங்கள், சூப்பராக வந்து நல்லா குண்டு குண்டாக கத்திரிக்காய் நல்லா வந்து காய்ச்சிட்ருக்குது. இப்போ நிறையாவே வந்து நமக்கு இப்போ பூக்கள் எல்லாமே வந்து உதிராமல் நமக்கு காயாக பிடிக்குது. அதுக்கெல்லாம் காரணம் நம்ம கொடுத்த உரம் தான், ஆட்டு எருவும். அப்புறம் வந்து நான் வந்து இந்த புளிச்ச மோர் வந்து நல்லா தெளித்து விட்டேன். அது நல்லா சூப்பராக வந்து இப்போ ஓரளவுக்கு கத்திரிக்காய் எல்லாமே வந்து இப்போ ஓரளவுக்கு பூவாக வந்து காய் மாறி நிறையா காய்கள் கொடுக்குது. இன்னும் ஒரு ரெண்டு செடி மட்டும் தான் அப்படி டல்லாகவே இருக்குது. அது என்ன ஏதுன்னு பார்க்கணும். நல்லா இல்லைன்னா நம்ம எடுத்து போட்டுடலாம். இப்போ அடுத்தது வந்து நம்ம இந்த சீசனில் வந்து இப்போ நம்ம நிறையா குளிர் காய காய்கறியெல்லாம் நம்ம போடலாம். ஆனால் நம்ம தோட்டத்தில் இடம் இல்லாததால அதெல்லாம் எதுவும் போட மாட்டேன். நான் எப்பயுமே வந்து நான் கத்தரி, வெண்டை, மிளகாய், தக்காளி இந்த நாலு மட்டும் தான் நான் போட்டுப்பேன். அவரைக்காய் போட்டால் போடுவேன். அந்த அளவுக்கு நமக்கு ஈல்டு இல்லைன்னா அவரைக்காவே நான் விட்டுடுவேன். அப்புறம் பீன்ஸு, இது மட்டும் நான் ட்ரை பண்ணிகிட்டே இருப்பேன் என் தோட்டத்தில். அப்புறம் கீரைகள் தொடர்ந்து போட்டிருப்பேன், பார்த்துருப்பீங்க. பாருங்கள், நான் வந்து நிறையா வந்து இப்போ ரெண்டு மூணு காய் நான் இன்றைக்கி பறிச்சுட்டேன். இன்னும் ஒரு அஞ்சு காய் பறிச்சுட்டு பாருங்கள். கத்திரிக்காய், வெண்டைக்காய் இன்றைக்கி அறுவடை முடிஞ்சது. மறுநாள் பாருங்கள், ஒரு டூ டேஸ்க்கு அப்புறம் வந்து நான் திருப்பியும் அறுவடை எடுக்கிறேன். ஒரு ரெண்டு நாள் கேப்பில் நமக்கு வந்து நல்லா இப்போ அறுவடை கொடுத்துட்ருக்குது. பூக்கள் வந்து டெய்லியுமே பறிக்கிற மாதிரி இருக்குது. காய்கள் மட்டும் வெண்டை இப்போ கத்திரிலாம் வந்து ஒரு டூ டேஸ்க்கு அப்புறம் வந்து நமக்கு நிறையாவே கொடுத்துருக்குது அறுவடை. பாருங்கள், வெண்டைலாம் பாருங்கள், அந்தளவுக்கு பெரிய பாட்டெலாம் இல்லை, திட்டமான பாட்டை தான் வச்சுருக்கிறேன். இந்த ஒரே செடியில் பாருங்கள், கத்திரிக்காய் செடியில் எவ்வளோ பெரிய பெரிய காய் பாருங்கள். ஒரே சமயத்திலே ஒரு ஆறு ஏழு காய் வந்தது. நல்லாவே எல்லாமே சூப்பராக வந்து பெருசாகிடுச்சு. வந்து பூச்சி தாக்கத்தை அந்தளவுக்கு இல்லை இப்போ. ஆனால் ரொம்ப லேட்டாக காய் கொடுக்குது எனக்கு. இந்த வாட்டி வந்து ரொம்பவே லேட்டு தான் எனக்கு அறுவடை கொடுக்குறது, ஏன்னு தெரியல. அது பாருங்கள், எவ்வளோ காய் பாருங்கள், ஒரே செடியில் சூப்பராக வந்து நான் எல்லாத்தையுமே வந்து இப்போ பறித்து எடுத்துக்க போகிறோம். கத்திரிக்காய் வந்து இன்னும் காயே கொடுக்கலையேன்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருந்தேன். நான் வீடியோஸ் கூட போட்டிருப்பேன், பார்த்துருப்பீங்க. இப்போ எனக்கு கொஞ்சம் மனசு ஆறுதலாக இருக்குது. சூப்பராக இருந்ததுங்க கத்திரிக்காய், பார்க்குறதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருந்தது, சமைக்கிறதுக்கும் நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக நல்லா வினையாட்டம் இருந்தது. சூப்பரான ஒரு அறுவடையை பார்த்துருப்பீங்க இந்த வீடியோவில். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து சூப்பரான ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, thank you for வாட்சிங்.